அதே மாதிரி ஹிந்து மார்க்கத்துல சார் நாங்க தீபாவளி கொண்டாடுறோம்ல வெடி பட்டாசு வச்சு கொடுத்துரும் அது சந்தோஷமா செய்யறோம் அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ்ல அவங்க கிறிஸ்தமஸ் அன்னைக்கு தேதுகள் போகும்போது அந்த வெடிய கொடுத்தாங்க ஆனா முஸ்லீம்ல ரம்ஜான் பக்ரீத்துக்கு வெடி கொடுத்தறது இல்ல ஆனா முஸ்லீம் தாய்மார்களும் முஸ்லீம் நண்பர்களும் எங்க தீபாவளியிலே கலந்து கொண்டு நாங்களே ஆயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்க அப்ப எங்களுடைய இந்த கலாச்சாரத்தை அவங்க கொண்டாடுறாங்க அத நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம் சரி அறிவு உங்கள் ரம்ஜான் பள்ளியிலையும் இது மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு நீங்க அனுமதி வழங்குமாறு கற்றுக் கொடுக்குறேன் அது உங்கள் குர்ராணி சட்டத்தில் இருந்தால் செயல்படுமாறு மாதிரி கற்றுக் வணக்கம் சரி அதாவதுங்க ஒரு சின்ன இது கேள்வி வந்து அடிஷனலா கேட்டா கூட அந்த கேள்வியினுடைய முக்கியத்துவம்ங்கிறது பதில் சொல்லுவாங்க சரி அதாவதுங்க இது நீ வருத்தப்படக்கூடாது சில விஷயங்கள நம்ம உடச்சே பேசணும் இந்த பட்டாசு கொளுத்துற பழக்கம் இருக்குல்ல அது வந்து எதுல பட்டாசு கிடையாது அந்த காலத்தில் பட்டாசு இருந்துச்சா கிடையாது அந்த காலத்தில் தீப ஒளியை தான் செய்வாங்க தீப ஆவலி தான் அது தீபங்களை கிண்ணத்தில் அந்த சிட்டி மண் சிட்டியில எண்ணெய் ஊற்றி அலங்காரமா வச்சிருப்பாங்க அதான் தீபாவளி என்று அர்த்தமா இருந்துச்சு இந்த பட்டாசுங்கிறது இந்தியாவுடைய கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்ட சீனர்களுடைய கண்டுபிடிப்பு சீனாவில இருந்து சீன வெடி அந்த காலத்தில் சொல்லுவாங்க அதுக்கு பேரே வந்து சீனா வெடின்னு தான் பேர் அவன் கண்டுபிடிச்சி மார்க்கெட் பண்றதுக்காக நம்ம நாட்டை நுழைச்சதை வந்து பண்டிகையின் பெயரால நம்ம இணைஞ்சிருக்குறோம் கொண்டாடுறோம் அது மூணு மதத்துக்குமே அப்பாற்பட்டது இஸ்லாத்துக்கும் இல்லாதது இந்து மதத்திலையும் இல்லாதது கிறிஸ்துவ மார்க்கத்திலையும் இல்லாதது இந்து மதம் சனாதன தருமோங்குறாங்க அதுக்கு ஃபவுண்டரை யாருன்னு சொல்ல முடியாது அப்படிப்பட்ட மார்க்கத்துல வந்து போன வருஷம் கண்டுபிடிச்ச ராக்கெட்லாம் எப்படி மதத்தில் வந்து சேர முடியும் சேர முடியாது பாயிண்ட் ஒன்னு ரெண்டாவது எந்த ஒரு விஷயத்தையும் சந்தோஷம் இருக்குல்ல சந்தோஷம் நம்முடைய ஒரு சந்தோஷம் ஒரே ஒரு சகோதரனுக்கு துக்கம் ஆயிடக்கூடாது நம்முடைய சந்தோஷங்கிற பேர்ல எழுநூத்தி ஐம்பது இடங்கள்ல ஏறத்தாழ இந்த வருஷம் தீபாவளி அன்னைக்கு தீ விபத்துகள் இந்த வருஷம் தமிழகத்தில் மாத்திரம் ரொம்ப கடுமையான சட்டதிட்டங்கள் போட்டு நம்ம சந்தோஷத்துக்காக வேண்டி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ராக்கெட்டை வாங்கி கொளுத்தி விட்டுருவோம் அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவழிச்சு ஒரு குடிசை போட்டிருப்பான அதுல போய் விழுவும் அவனுடைய வாழ்க்கையே அதுல இருக்குது எல்லாம் போயிரு இந்த சிவகாசியில இப்ப நடந்த அந்த பட்டாசு வெடிக்க தீ விபத்துல அந்த ஏழை குடிசைகள்னா என்ன அஞ்சு கெஞ்சி அவங்க வீட்டுடைய அளவு அஞ்சு கஞ்சி இந்த அஞ்சு கெஞ்சி இருந்த குடிசைகளுடைய அதுல விழுந்து ஒரு மூதாட்டி இறந்து போய் ஒரு முஸ்லீம் மூதாட்டி தான் முஸ்லீம் மூதாட்டி இறந்து எந்த மூதாட்டி இருந்தாலும் ஒண்ணுதான் ஒரு மூதாட்டி இறந்து போய் அந்த மக்கள் தீபாவளி போனஸாக ஆயிரம் ஐநூறு வாங்கி வச்சிருந்தாங்களே அதுவும் போய் ஒரு குமரை ஏழை குமரை கரை வேண்டி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சிருந்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு வீட்டில் அதுவும் போய் உடுத்துறதுக்கு ஆடை இல்லாம இவ்வளவு பேர் ஒரு முன்னூறு பேர் தெருவில் நிக்கிறாங்களே ஒரே ஒரு இருபத்தஞ்சு ரூபா செஞ்ச வேலை நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்காக வேண்டி இவ்வளவு பேருடைய வாழ்க்கை நம்ம விளையாடுற அதுல இந்து மதம் பார்த்து கிறிஸ்துவ மதம் பார்த்து அந்த வெடி போய் அடிக்குது இல்ல அப்ப வந்து இந்த பட்டாசுகளுக்காக வேண்டி நம்ம செலவு பண்ணுவது என்பது ஒன்னும் அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் செய்யுது குடிசைகளை பாதிக்குது கொளுத்துறவர்களை இறந்துடுறாங்களே அதுக்கு சொல்லுங்க சின்ன குழந்தைகள் கையில பட்டாசு கொடுத்து வெடிக்க தெரியாம வெடிச்சு கண்டு போன குழந்தைகள் காது போன குழந்தைகள் கால் இழந்த குழந்தைகள் தங்களை தாங்களே அறித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தற்கொலை முயற்சி வந்து ஒரு பண்டிகைக்கு நல்லதா இந்து மதத்தில் இல்லாத வியாபாரத்துக்காக நம்மளால ஏமாத்துறாங்க எல்லாரும் எல்லா பேரும் சேர்ந்து பிசினஸ்க்காக வேண்டி நம்மளை ஒரு மூல செலவை செஞ்சிருக்காங்க நான் நினைக்கிறேன் ரெண்டாவது இன்னும் இருக்கு கேளுங்க இந்த பட்டாசு நாளை நல்லா விளங்கிக்கணும் அதுல உள்ள அந்த கெமிக்கல் இருக்கு பாருங்க கந்தகமும் அதுல சேரக்கூடிய அந்த மருந்துகளும் அதுல இருந்து வரக்கூடிய நச்சு புகை எவ்வளவுக்கு காசு மா காத்த வந்து மாசுபடுது தெரியுமா ஆயிரம் கார்கள் ஓடுவதனால் ஏற்படுற நச்சு புகையை விட ஒரே ஒரு நாள் தீபாவளி கெமிக்கலால் ஏற்படக்கூடிய நச்சு புகை பெரிய அளவுக்கு சுகாதார கடை ஏற்படுத்துது அந்த புகையை கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு சுவாசிக்கிறோம் நம்ம சந்தோஷத்துக்காக விடக்கூடிய அந்த புகை ஒரு ஆஸ்துமா நோயாளியை என்ன என்ன வேதனைப்படுத்துது ஒரு நோயாளிக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் தருது ஆக்சிஜன் சுவாசிக்கிற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நோயாளியுடைய நிலைமை எப்படி பாதிக்குது நம்ம அப்படி நினைச்சு பார்க்கணும் நம்ம பண்டிகை கொண்டாடுறோங்கிற பேர்ல இந்த மாதிரி காத்த வந்து மாசுபடுத்தலாமா காத்து மட்டும் மாசுபடல இன்னும் பொருள் கேளுங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் டெசிபல் சவுண்ட் வச்சிருக்கலாம் காது இருக்கு பாருங்க காது அதுல ஒரு சின்ன சவு தான் இருக்குது அது ஒரு லிமிட்டுக்கு தான் தாங்கும் அதுக்கு மேல போனச்சுன்னா காது நம்ம கேட்கும் திறனை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துருவோம் அன்றைக்கு கேட்கிற திறன் எப்படி இருந்துச்சோ அந்த திறன் இன்னைக்கு நமக்கு இல்லை எங்க தாத்தாவுக்கு உங்க தாத்தாவுக்கு இருந்துச்சு கேட்கிற திறன் அது இன்னைக்கு இல்லை ஏன் நம்ம கார்களும் வாங்கலாம் ஹாரணங்களும் குழாய்களும் மைக்குகளும் இந்த மாதிரியான லவுட் ஸ்பீக்கர்களும் வச்சு காது அடியு அடிச்சு ஏற்கனவே கெடுத்து வச்சிருக்கிறோம் அதை வந்து பயங்கரமான முறையில் இந்த பட்டாசுகளை விட்டு போடுறதுனால மனிதனுடைய காது எவ்வளவுக்கு தாங்குமோ அதை தாண்டிய டெசிபல் அந்த சவுண்டு வரும் பொழுது செவிப்பறை கிழிக்கப்பட்டு போயிரும் வாகனத்தில் போயிட்டு இருப்பான் எங்கேயோ ஒருத்தன் ஒருத்தான் அதிர்ச்சியில் விட்டுருவான் கொண்டே மோதுவான் வணங்குதா ரோட்ல போயிட்டு இருக்கும் போது நம்ம மேலே வெடிச்சிருது வெடிக்குமா வெடிக்காதா பயந்து நிற்க வேண்டியிருக்கு சமயத்தில் மறைச்சு வச்சுட்டு போயிருவாங்க ஒரு கொட்டாங்கி கூட்டம் கவுத்தி வச்சுட்டு போயிருவான் நம்ம பாட்டுக்கு போவோம் போற நேரம் பார்த்து கிட்டத்தில் வெடிக்கு அழகு அடிச்சுக்கிட்டு விழுந்து எவ்வளவு நடக்குன்னு பாத்தீங்களா அப்ப இது சயின்டிபிக்கா எடுத்துக்கொண்டாலும் சரி சுகாதாரத்துக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி எல்லாத்துக்கும் மேலங்க ஒருத்தனை வந்து ஊதாரியா இருக்கணும் திட்டு நம்ம சொல்லுவோம் ஏன்டா காசை கரியாக்குறேன் நெசமாவே காசை கரியாக்குறேன் காசை காலையில கரியாக்கி வச்சிருக்கு காசு கரியாவுது ஒண்ணுக்கும் புண்ணியம் இல்ல இவ்வளவு நாள் என்ன ஒரு ஏழை குடும்பத்துக்கு தாங்குதான் அந்த பட்ஜெட் யோசிங்க ஒரு டிரெஸ் வாங்கி கே தீபாவளிக்கு அத்தர் பூசிக்க கிரீடம் வச்சிக்க

அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய பட்ஜெட் போகுது அதனால எல்லா மதத்தவர்களுமே இந்த காசை பகிர்ந்து கொள்ளுங்க பட்டாசு வேணும் மனித உயிர்களோட விளையாட வேணாம் மனித ஆரோக்கியத்தில் விளையாட வேணாம் இந்து மதத்தில் இல்லாது இந்து மதம் சனாதன தர்மத்தில் என்ன பண்ணாங்களோ அதை பண்ணுங்க தீபாவளிக்கு அந்த கிண்ணி அழகா ஜோதி மாதிரி ஏத்தி வாசல அதுல சந்தோஷம் கொண்டாடுங்க அது உங்க மார்க்கத்தில் உள்ளது இது எவனோ திணிச்சது அந்த கலாச்சாரத்தை கூடாது